வணக்கம் நண்பர்களே. எதிரிகளை வந்து எப்படி மாரணம் பண்ணுறது, இதற்கு வந்து நமக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, சுடுகாட்டில் வந்து பணம் வேக வைக்குவாங்க, அந்த தைலம் தேவை. பிறகு அதன் கூட சில மூலிகை வந்து சேர்த்தணும். சேர்த்து நல்லா மை போல் அரைச்சி வச்சுக்கணும். பிறகு எதிரியோட காலடி மண்ணு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. சனிக்கிழமை சாயங்காலமாக மயானத்தில் போயிட்டு எதிரி வந்து ஆணாக இருந்தால் ஒரு ஆண் பாவை செய்யுங்க, பெண்ணாக இருந்தால் பெண் பாவை செய்து அதன் மீது எதிரியோட காலடி மண், அழுக்கு துணி, ஏதோ ஒரு பொருள் அதன் மீது வைத்து அந்த பாவைக்கு அந்த மையை தடவி ஒரு செப்பு தகட்டில் மாரண சக்கரம் வரைந்து அவனுடைய பேர் எழுதி அதுக்கும் அந்த மை தடவி தெற்கு முகமாக நீங்கள் அமர்ந்து உடல் கட்டு திசை கட்டு அனைத்தும் கட்டும் கட்டிட்டு பிறகு தெற்கு முகமாக அமர்ந்து கருப்பு கோழி பலி தந்து மாரண மந்திரத்தை ஒரு 1008 ஜபித்து நீங்கள் கொண்டு போய் சுடுகாட்டில் கொண்டு போய் அப்படியே போச்சிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா சரியாக 8 நாளில் எதிரி வந்து மாரணமாயிருவான். இந்த வாரம் சனிக்கிழமை செஞ்சீங்கன்னா அடுத்த வாரம் சனிக்கிழமை அவன் இருக்க மாட்டான். ஏன்னா இதற்கு வந்து அந்த மை வந்து மிகவும் அவசியம். அந்த மை இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக வேலை செய்யும். அந்த மை இல்லாமல் வேலை செய்யவே செய்யாது. இதை வந்து நீங்கள் சேகரித்து வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நான் யூடியூப்பில் சொல்கிற நல்ல விஷயங்கள் அனைத்துமே நீங்கள் செய்யலாம், கண்டிப்பாக வெற்றியாகும். ஆனால் கெட்ட விஷயங்களை மட்டும் நீங்கள் செய்யாதீங்க. இல்லை சில சில சூட்சுமத்தை வந்து நான் மறைச்சிருப்பேன். கெட்ட வேலை இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் செய்து கொடுக்குறேன். நீங்கள் நல்ல வேலை அனைத்தும் நீங்கள் செய்யுங்க. மேலும் மாந்திரீகத்தில் எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நன்றிங்க.